வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற மிக பழமையான கோவில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரனூரில் இருக்கிற இந்த சிவன் கோவில் தாங்க. இந்த கோயிலுக்கு உள்ள சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1500 வருடங்களுக்கு முன்பு இங்கே வந்து ஒரு குடமுழுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்குது, வரலாறு இருக்குது. அப்படின்னா அது எப்போ கட்டப்பட்டது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியலை. அடுத்ததாக அந்த கோயிலுக்கு போய் நம்ம விசாரித்ததில் தெரிஞ்ச ஒரு உண்மை என்னன்னா, சமீபத்தில் தான் இங்கே கும்பாபிஷேகம்லாம் நடைபெற்றிருக்குது. அப்போதைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நிறைய கல்வெட்டுகள் இருந்திருக்குது, தமிழ் கல்வெட்டுகள் நிறைய இருந்திருக்குது. அதை வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து அதோட அருமை தெரியாமல் நாங்கள் புதுசாக கோயில் கட்டுறோம் அப்படின்ட்டு அந்த கல்வெட்டுகளெல்லாம் உடச்சி அதை எடுத்து மறுபடியும் நமக்கு தெரிஞ்ச கொத்தனாரை வச்சு இவங்க கட்டியிருக்கிறாங்க. அதால் அந்த கோயிலோட பல வரலாறுகள் அழிக்கப்பட்டிருக்குது. அதற்கப்புறம் தொல்லியல் துறையிலேருந்தெல்லாம் வந்து பார்த்துட்டு, எப்போவுமே அப்படி தானே கடைசி நேரத்தில் வருவாங்கல்ல, அது மாதிரி வந்து பார்த்துட்டு எதற்கு இப்படி பண்ணீங்க அப்படின்னு அவங்கள பேசியிருக்கிறாங்க. வாங்க போய் பார்க்கலாம். இதான் கீரனூர் கோயில் வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம கோயிலுக்கு போயிடலாம். போய் அந்த கோயிலோட சிறப்பை பார்ப்போம்.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா நக்கீரமங்கலம் அப்படின்னு அழைக்கப்பட்ட இந்த ஊர் வந்து இப்போதைக்கு கீரமங்கலம் அப்படிங்கிற பேரில் இருக்குது. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா சிறப்பு வாய்ந்த மிகப்பெரிய சிவன் சிலை ஒன்று இருக்குது. இது மிக பழமையான சிவன் கோயில் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எந்த ஊர்லேயும் இல்லாத ஒரு விசேஷமாக நக்கீரருக்கு வந்து இந்த ஊரில் தான் ஒரு சிலை இருக்குது. வாங்க அதையும் பார்க்கலாம். பாருங்க, இதான் நக்கீரர் சிலை. இது வந்து கீரமங்கலத்தில் தான் இருக்குது. தமிழ்நாட்டிலையும் சரி உலகத்துலேயுமே வேறு எங்கேயுமே நக்கீரருக்கு சிலை கிடையாது. வாங்க இந்த கோயிலை பற்றி பார்க்கலாம். இங்கே வந்து இந்தியாவிலேயே மிக பிரம்மாண்டமான சிவன் சிலையை தான் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், இங்கே வந்து குழந்தைகள் விளையாடுறதுக்கான இடமும் இருக்குது. ரொம்ப அருமையாக இந்த இடம் இருக்குது. கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிறவங்களும் பார்க்கலாம், தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களும் சிவன் பக்தர்களும் நிறைய பேர் வந்து பார்க்குறதுக்கான இடமா தான் இந்த இடம் விளங்கிக்கிட்டு இருக்குது.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் வந்து 900 ஆண்டுகளாகவே கும்பாபிஷேகம் எதுவும் செய்யாமல் இருந்திருக்கிறாங்க. இப்போ தான் சமீபத்தில் தான் இதுக்கு கும்பாபிஷேகம் அந்த கோயிலுக்கு பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இது நக்கீரமங்கலம் அப்படின்னு தான் பழைய காலத்தில் சங்க காலத்துலலாம் இருந்திருக்கு. பின்னாடி அந்த பேர் மருவி கீரமங்கலம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு என்னென்னா, நக்கீரருக்கும் சிவனுக்கும் அந்த போர், வார்த்தை போர் நடக்கும் பார்த்தீங்களா, அந்த இடம் நடந்தது இந்த இடத்துல தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதால் இது நக்கீரமங்கலம் அப்படின்னு அழைக்கிறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலை பற்றின மேலும் பல தகவல்கள் இந்த கோயிலே இருக்குது. பேப்பரில் வச்சுருக்கிறாங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். எல்லா நியூஸ் பேப்பரில் உள்ளதையும் கட் பண்ணி உள்ளிருக்க வச்சுருக்காங்க. நீங்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிக பழமையான கோவில் தான்.
மக்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த சிவன் சிலை வந்து தென்னிந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலேயே மிக பிரம்மாண்டமான சிலை இந்த சிவன் சிலை தான்.
கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு பக்கத்தில் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருந்தாலும் வாங்க.
இந்த கோயிலை சுற்றி நிறைய தண்ணீர் இருக்குது. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக லைட்டிங் எல்லாம் பண்ணி வச்சுருக்குறாங்க. இது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் இது பிடிச்சிருக்கும்.
வாங்க, சிவன் அருள் பெற்று செல்லலாம். கீரமங்கலத்தில் இருக்கிற இந்த கோவில் வந்து மிக பழமையான வரலாறுகளை கொண்டது. நக்கீரருக்கும் இங்கே தான் சிலை இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
இந்த மிகப்பெரிய சிவன் சிலையை சுற்றி அழகான குளம், மக்கள் உட்கார்ந்து பார்க்குறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் இருக்குது. ரொம்ப அமைதியான இடமா இருக்குது. நிறைய பேர் வர்றாங்க. நைட் டயத்தில் கொஞ்சம் நல்லா இருக்கும் பொருட்கள், லைட்டெல்லாம் போட்டு பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோட வரலாறெல்லாம் எந்தெந்த நியூஸ் பேப்பரில் வந்திருக்கோ அதெல்லாம் அப்படியே கட் பண்ணி இங்கே வச்சுருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தமிழில் உள்ள கல்வெட்டுகள். பாதி இது வந்து பெயிண்ட் அடித்து புதுசாக கட்டுறங்கிற பேரில் நிறைய இது அழிச்சிருக்கிறாங்க. அது மட்டும்தான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது போல் பழைய கோயில்கள் சுத்தம் பண்ணுறப்ப நிறைய இடத்துல நடக்கிற ஒரு பிரச்சனை என்னென்னா, அந்த கோயிலோட அந்த பழமை மாறாமல் புதுப்பிக்க முடிஞ்சால் பண்ணுங்க. அதை விட்டுட்டு அதில் உள்ள எழுத்துக்கள், அதில் உள்ள வரலாறு எல்லாத்தையும் மொத்தமாக அழிச்சிட்டு நீங்கள் பண்ணுறது அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இப்போ பார்த்துக்கிட்டு இருக்குது இந்த பிள்ளையார் கோயிலுக்கு பின்னாடி உள்ள கல்வெட்டு.
கோவிலோட பல வரலாறுகள் தெரியாமையே போயிடுது.
இதில் உள்ளதெல்லாம் சரஸ்வதி மஹாலில் வந்து அவங்க வந்து வரலாற்று பதிவாக வச்சுருக்கிறாங்க.
தஞ்சாவூரில் உள்ள சரஸ்வதி மஹால் போனீங்கன்னா இந்த கோயிலோட வரலாறுகள் கொஞ்சம் தெரிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோயில் வந்து பக்கத்துலேயே இருந்தாலும் இன்னும் தமிழ்நாட்டில் சரி நிறைய மக்களுக்கு தெரியறதில்ல. பக்கத்தில் இருக்கிற இந்த பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை, திருச்சி இந்த மாதிரி உள்ள மக்களுக்கு இந்த கோயிலோட சிறப்புகள் அதிகமாக தெரியாமல் இருக்குது. அதனால்தான் பழைய கோவில்கள் எல்லாம் அழிக்கப்பட்டுக்கிட்டு வருது. கோயில்கள் அழிக்கப்படுறதை விட அந்த வரலாறும் அதோட அழிஞ்சிருது. அதான் இப்போதைக்கு நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதற்கு முன்பு நான் பூவானத்தில் கூட ஒரு கோவில், சிவன் கோவில், அது எல்லாமே ஒரு மிகப்பெரிய பழமையான கோவிலாக தான் இருக்குது. 2000 3000 வருடங்களுக்கு முற்பட்டதாக தான் இருக்குது. ஆனால் அந்த கோயில்களோட வரலாறுகளை ஃபஸ்ட்டு அவங்க புதுசாக கட்டுறங்கிற பேரில் அந்த கற்களையும் அதை எழுதி வச்சிருந்த வரலாறையும் ஃபஸ்ட்டு தூக்கி போட்டுறாங்க, இல்லைன்னா அதை உடச்சிட்றாங்க. அதுபோல் இனிமேல் செய்யாதீங்க. ஏன்னா வருங்கால சந்ததிகளுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டியது அந்த வரலாறு தான். அதுபோல் எப்பவும் கோயிலை புதுப்பிக்கும் போது அந்த எழுத்துக்கள் எல்லாம் நம்ம அழிக்காமையும் சேதப்படுத்தாமையும் பண்ணுங்கள். ஈசனோட அருள் உங்களுக்கு எப்பவும் கிடைக்கும். அப்படியே ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வந்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நீங்களும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு நாங்கள் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். இந்த கோயிலை சுற்றி சின்ன சின்ன கடைகள் இருக்குது. நீங்கள் சாப்பிட்றது அப்படின்னா பக்கத்துலேயே ரெஸ்டாரண்டெல்லாம் இருக்குது. சாப்பிட்டுட்டு அப்படியே வரலாம். காலையிலே வந்தீங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்குது. நிறைய பேர் வந்து கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து வர்றதுக்கு ரொம்ப எளிமையாக தான் இருக்குது. அதிகமாக நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் வர வேண்டியதில்லை. வரும்போது இது போல் அழகான மரங்கள் சூழ்ந்து இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.